ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது வந்து ஒரு three point one amp, three point one amp left right ஒரு சரௌண்டு ஒரு சப்பு எல்லாம் ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டிங்க. சூப்பராக இருக்கும், செம குவாலிட்டியாக இருக்கும். ஒரு லோ பட்ஜெட்டில் வரக்கூடிய ஒரு ஆம்பு. உள்ளெல்லாம் நீங்கள் பார்த்துங்க, இன்னர் சைடில் பார்த்துங்க. Twelve zero twelve five amp transformer போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் ஸ்ரீ கம்பெனியில் போட்டிருக்கோம். இது forty four forty I C main board. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து இது வந்து surround board, surround audio board. Next பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது sub, forty four forty sub. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பிடி, அதாவது பேஸ் ட்ரிபிள் போர்டு ஸ்ரீ. அதுக்கப்புறம் சரௌண்டு, சரௌண்டு வந்து சன்னில் போட்டிருக்கோம். நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க, செம குவாலிட்டியாக இருக்கும். ஒரு லோ பட்ஜெட்டு நல்லா குவாலிட்டியாக இருக்கும். வாய்ஸ் கிளாரிட்டி சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஆம்பு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா என்ன வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். பேமெண்ட்டு ஜிபே தாங்க, ஜிபே மூலம் தான் நீங்கள் பேமெண்ட் பண்ணணும். நாங்கள் கொரியர் பண்ணி விட்டுருவோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.